ஈஸ்வர பற்ற இந்த உபதேசத்தில் சுவாச நிலையுடைய முக்கியத்துவத்தை தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. சுவாச நிலை சுவாச நிலை என்று பலமுறை சொல்லுகின்றேன், அதை சரி செய்ய வேண்டுமா இல்லையா அப்படிங்கிற கேள்வியையும் எழுப்புறாரு. ஏன்னா ஏற்கனவே நமக்கு தெரிந்த விஷயந்தான். பஞ்சேந்திரியங்களில் ஒரு முக்கியமான அதில் ஒரு நம்ம அதிகமாக அதை பற்றி சிந்திக்காமல் அதை பற்றி அது கவனம் செலுத்தாதது ஒன்று தான் நம்ம மூக்கு வழியாக சுவாசிக்கக்கூடியது. நினைக்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோம், உணர்றதை பற்றி கூட தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். ஆனால் சுவாசிக்கிறது அப்படிங்கிறது யாரை கேட்டாலும் கண்டிப்பாக அதுக்கு சரியான விடை சொல்ல தெரியாது. ஏன்னா சுவாசங்கிறத விட வாசனைங்கிறத பற்றி சொல்ல தெரியும். ஆனால் வாசனையே இல்லாமல் ஒவ்வொரு நொடி பொழுது எத்தனையோ உள்ளே போகுது, வெளியே வருது. அது என்ன உள்ளே போகுது, என்ன வெளியே வருது அப்படிங்கிறது யாராவது அதை பற்றி, அதாவது வீட்டுக்கு ஒரு வாசலை காக்கக்கூடிய ஒரு கூர்க்காவோ அது காவலாளியோ இருந்தால் யார் உள்ள உள்ளே வர்றாங்க, யார் வெளியே போகிறாங்க தெரியும். அதுபோல் எந்த காவலும் இல்லாமல் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் உள்ளே போய் வெளியே வர்றது தான் சுவாச நிலை. கண்ணு பார்க்கறத விட இது பிடிக்குது இது பிடிக்கலன்னு சொல்ல தெரியுது, காதில் கேட்கறது இது பிடிக்குது பிடிக்கலன்னு சொல்லுது. ஆனால் சுவாசிக்கிறத இது எனக்கு பிடிக்கல, இது எனக்கு வேண்டாம்னு நம்மளால் சொல்ல முடியவும் இல்லை, அதை பற்றி சிந்திக்கிறதும் இல்லை. அதனால தான் இதை யாருமே இதை பற்றி கவனம் செலுத்தவில்லை அப்படிங்கிறத சரி செய்ய வேண்டுமா இல்லையா அப்படிங்கிறத சுவாச நிலையை முக்கியத்துவத்தை சொல்றார். இது நம்ம இன்னைக்கு வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய இயல்புக்கு ஒத்த மாதிரியே இந்த உபதேசத்தை கொடுக்குறாரு. ஏன்னா நமக்கு உடம்புல நோயோ வலியோ வேதனையோ வந்தாதான் நம்மளை பற்றி நம்ம அதிகமாக சிந்திப்போம். உடம்புல வலி இல்லை, நோய் இல்லை, எந்த உபாதைகளும் இல்லைன்னா நம்ம நிச்சயமாக நம்மளை பற்றி சிந்திக்கவே மாட்டோம். நம்ம எதில் நோக்கமாக இருக்கோமோ அதுதான் நம்மளோட எண்ணங்கள் பூராமே இருக்கும். அதுபோல தான் இன்னைக்கு மருத்துவ ரீதியில் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் உடல் உறுப்புகள் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கண்டறிந்து அது எதனால் நோய் எப்படி வந்ததுங்கிறத, அது ரத்தத்திலேயோ நரம்புகள்லையோ எத்தனை வகைகளை மருந்து மாத்திரைகளை கொடுத்து விஞ்ஞானம் மனிதனை காக்கக்கூடிய நிலையில் இருக்குது. ஆனாலும் மனிதனுடைய எண்ணங்கள் வீரியமாக இருந்து அந்த நோய்க்குண்டானது கடுமையாக இருந்தால் அதை ஆப்ரேஷன் பண்ணி கூட அறுவை சிகிச்சை மூலமாக உறுப்பை மாற்றுறாங்க, அல்லது வேறு இடத்துல இருந்து ஒரு நல்ல உறுப்பை பொருத்துறாங்க, இல்லை இந்த உறுப்பு தேவையில்லைன்னா அந்த உறுப்பையை எடுத்துடுறாங்க. இப்படி எத்தனை வகைகளில் விஞ்ஞானம் முன்னேறி இருக்கு.
ஆனாலும் இந்த நோய்க்குண்டான மூல நாடி என்ன அப்படிங்கிறத யாரும் பெரிதாக எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா அதுக்கு தான் இங்கே காரண காரியமாக நம்ம உடல்ல நாடிகள் அப்படிங்கிற இடத்துல நம்ம சுவாசிக்கக்கூடிய உணர்வுகள் அதுக்குள்ள சுழன்று நம்மளுடைய எண்ணங்களை எந்தெந்த வகைகளெல்லாம் அது மாற்றுது. அப்படி மாற்றக்கூடிய நிலையில தான் மனிதனுக்கு கோபம், ஆத்திரம், வேதனை, பயம், வெறுப்பு இப்படி சொல்லிக்கொண்டே போனால் எதிர்மறையான குணங்கள் அது உள்ளுக்குள்ள போய் அதுக்கொப்ப அமிலங்களாக சுரக்கப்பட்டு நம்ம ஓடக்கூடிய ரத்தங்களை அந்தந்த உறுப்புகளை அதிகமாக தூண்ட செய்தோ அல்லது குறைக்க செய்தோ அந்த சீரான ஓட்ட நிலைகள் மாறுபட போகும்போது தான் உடல் உறுப்புகளில் பலவீனங்களாகுது. ஏன்னா அது காரணம் இந்த நாடிகளில் ஓடக்கூடிய சுவாசத்தினுடைய ஓட்டக்கதி தான், அதுதான் முக்கியமானது. அப்படி அந்த சுவாச நாடிகளுக்குள்ள நம்ம எடுக்கக்கூடிய மாற்றமான குணங்களுடைய அடிப்படையில் வரப்போகும்போது தான் அதனால வேதனைகள் நமக்குள்ள வருது. அது புறநிலைகளிலிருந்து வரக்கூடிய வேதனையாகவும் இருக்கலாம், அல்லது புறநிலைகளில் எடுத்த வேதனை நாடி நரம்புகள்ல இந்த சுவாச ஓட்டங்கள்ல நஞ்சின் தன்மையாகி உடல் உறுப்புகள்ல நலிவடைய செய்து அதனாலையும் வேதனை வரலாம். எப்படி வந்தாலும் கடைசியில மனிதன் அவன் போகக்கூடிய வளர்ச்சியினுடைய பாதையை தன்னை அறியாமலே தடை விதிக்கிறது மட்டுமில்ல, விபரீதமான நிலைகளும் உண்டாகிறது. அதனாலதான் நீ மருந்து சாப்பிடுற அல்லது மருத்துவத்தை செய்கிற, ஆனால் மருத்துவம் செய்தால் முழுமையாக இந்த உடல் நலம் பெற முடியுமா? மருந்தை மட்டும் சாப்பிட்டா வியாதி போகுமா? ஏன்னா இன்னைக்கு வசதி படைத்தவர்களும் சரி அல்லது வசதி குறைவாக இருந்தவனும் கூட காசை கொடுத்து மருத்துவம் எப்படியாவது செய்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுல தான் இருக்கிறோம். ஆனால் அந்த மருத்துவத்தினால நோயை கட்டுப்படுத்த முடிந்தாலும் மீண்டும் அது வராமல் தடுக்க முடியுதா அல்லது அது முழுமையாக அறவே நீக்க முடியுதான்னா இது இல்லை. ஏன்னா அதனால தான் இங்கே சுவாச நிலையை சீராக்கி கொள்ள வேண்டும் அப்பா. அதனுடைய ஆணி வேர், நோய்க்குண்டான ஆணி வேர் மனிதனுடைய சுவாசம் தான். அந்த சுவாசத்தை நம்ம சீர்படுத்தலைன்னா மருந்தாலேயோ மற்ற எந்த நிலைகளையும் வந்து முழுமையான நிவாரணம் கிடைக்காது. மீண்டும் மீண்டும் மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கணும், அந்த மருத்துவத்துக்கு நம்ம போய்கொண்டே இருக்கணும். கடைசியில் அந்த மருத்துவர்களால் இதுக்கு மேலே உங்கள் உடலில் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறன் இல்லை, அல்லது இந்த மருந்தை ஏற்கக்கூடிய அளவுக்கு உங்கள் உடலில் வலு இல்லை, இப்படியே சொல்லி கொண்டு போய் அந்த மருத்துவமே கடைசியில் அந்த மருந்தே நமக்கு நஞ்சின் தன்மையாக மாறிடுது. அதனால ஞானகுரு அடிக்கடி உபதேசங்களில் சொல்லப்பட போகும்போது மகரிஷிகளுடைய அருள் சக்தியை எடுக்காதபடி, தீமையை நீக்கக்கூடிய ஞானிகளுடைய உணர்வு எடுக்காதபடி நம்மளால எந்த மருத்துவமும் முழுமையான பலன் அளிக்காது அப்படிங்கிறத அவரும் சொல்லியிருக்கிறாரு. இப்போ போகரும் தன்னுடைய குருக்கிட்டே சொல்லியிருக்கிறாரு, இந்த புறத்தில் எடுக்கக்கூடிய பச்சளைகளோ மற்ற மருந்துகளோ எதுவாக இருந்தாலும் தசைகளில் வர்றதை தான் மாற்றி அமைக்க முடியும். ஆனால் நாடி நரம்புகளுக்குள்ள எலும்புகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஊனுக்குள்ள நம்ம ஆன்மால இருக்கிறத எந்த மருத்துவத்தாலையும் மாற்றி அமைக்க முடியாது. அதை மாற்றி அமைக்கணும்னா அதுக்கு ஒரே வழி தியானம் தான். ஏன்னா தியானத்தில் நம்மளுடைய எண்ணங்கள் உணர்வுகள் பரிசுத்தமான நல்ல சுவாசமாக வருது, சுவாசம் சீராகுது, நாடிகளுக்குள்ள அருள் மகரிஷியுடைய உணர்வுகள் பாயப்பட போகும்போது அவங்க வாழ்க்கையில் அவங்க அறியாத அந்த தீமைகளை எப்படி மாற்றி அமைத்தாங்களோ, அந்த சீரமைத்தாங்களோ, உயிர் துடிப்பும் சரி, உடல்ல நாடி நரம்புகளில் ஏற்படக்கூடிய துடிப்புகளை சரி, ஏன்னா உயிர் ஒரே நிலைகளில் தான் துடிக்குது. நம்ம எடுக்கக்கூடிய எண்ணங்கள் உணர்வுகள் உயிரால் இயக்கப்பட்டு உடலுக்குள்ள சத்துரு மித்திர நிலை ஏற்றுக்கொண்ட உணர்வு ஏற்றுக்கொள்ள உணர்வு வரப்போகும்போது தான் துடிப்பு நிலைகள் மாறுது. இந்த துடிப்பு நிலைகள் மாறப்பட போகும்போது இன்னைக்கு விஞ்ஞானிகள் எப்படி எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ங்கிற நிலைகளில் அது அழுத்தம் அதிகமாகிடுச்சுன்னா அந்த கருவிகள் பழுது அடைந்துருதுன்னு சொல்கிறாங்களோ, அதுபோல் இங்கே நம்ம எடுக்கக்கூடிய எண்ணங்கள் உணர்வு அழுத்தத்திற்கொப்பதான் அந்த துடிப்பு நிலைகள் மாறப்பட்டு அதுக்கு தகுந்த அமிலங்கள் சுரக்கப்பட்டு அந்த உறுப்புகளுக்கு தேவையான சத்து கிடைக்காதபடி எது நமக்குள்ள வலு வீரியமாக நுகர்ந்தோமோ அந்த அணுக்கள் அங்கே புதிதாக உற்பத்தி ஆகும்போது ஏற்கனவே உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களை அது உணவாக எடுத்து அதனுடைய மலமாக மேலே படப்போகும்போது அது இருதயமாக இருந்தாலும் சரி, நுரையீரலாக இருந்தாலும் சரி, இன்னும் எந்த நுண்ணிய உறுப்புகளாக இருந்தாலும் சரி, அதனுடைய இயக்கங்கள் பாலடைந்து அது இயக்கங்கள் பாலடைய போகும்போது இந்த உடலுடைய சீரான இயக்கங்களும் தடைப்பட்டு அடுத்து என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, என்ன மருந்து சாப்பிட்டாலும் கடைசியில் அது முழுமையாக அந்த நோயை அல்லது அந்த வலியை அல்லது அந்த வேதனையை நம்மளால் முழுமையாக நிறுத்த முடியாதபடி நம்ம இதை ரொம்ப சாதாரணமாக சொல்லிடுறோம். நோய் ரொம்ப அதிகமாக முத்தி போச்சுங்க, அது ஒன்றும் செய்ய முடியாதுங்க அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் அது போன்ற நிலையெல்லாம் இல்லாதபடி நம்மளுடைய சுவாச கதி, சுவாசத்தினுடைய ஓட்டம், சுவாசத்தினுடைய நிலையை ரொம்ப கவனமாக வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறத இந்த உபதேசத்துடைய முக்கியமான சாராம்சம். மருந்து சாப்பிடக்கூடாதுன்னு அவர் சொல்லலை, சுவாச நிலையை சீர்படுத்தி, ஏன்னா நம்ம தியானம்ங்கிறது அதான், உயர்ந்த உணர்வுகளை நல்ல சுவாசத்தை எடுக்கிறத நம்ம தியானத்துடைய நோக்கமே. வெறும் காற்று மட்டும் இல்லை, காற்றுக்குள்ளே போகிறது அந்த உணர்வலைகள், அது எந்தெந்த எண்ணம் எந்தெந்த குணம் அதுக்கு தகுந்த மாதிரி காற்றுலேருந்து அந்தந்த மனங்கள் கொண்ட உணர்வுகள் அதுதான் நம்ம உயிரால் அது சிருஷ்டிக்கப்பட்டு அதுக்கு தகுந்த அமிலங்களை உமிழ்நீர்களாக உற்பத்தியாகி நம்ம ரத்தத்தில் வடிக்கப்பட்டு அதுதான் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு உணவாக போய் சேருது. அந்த அமிலங்களில் மாற்றங்கள் ஏற்பட போகும்போது நரம்புகளுக்குள்ளேயும் துடிப்பு நிலைகள் அதனுடைய இயக்க செயல்கள் தடுமாற்றம் அடைய போகும்போது அல்லது துரிதகதியில் இயக்கப்பட போகும்போது இன்னைக்கு விஞ்ஞானிகள் எப்படி இந்த இடத்துல இந்த இயந்திரம் இந்த அளவு தான் ஓடணும், இந்த அளவு தான் அதுக்குள்ள ஜூடாகணும்னு எப்படி ஒரு கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்களோ அது போல தான் நம்ம உடல் உறுப்புகளுக்குள்ளேயும் அந்த கட்டுப்பாட்டு அந்த அளவு மீறப்பட போகும்போது தான் வலியோ வேதனையோ நோயோ துன்பமோ எல்லாமே வருது. அதை மீண்டும் மாத்தணும்னா ஈஸ்வரா அப்படின்னு புருவ மத்தியில் நினைவு கொண்டு வந்து நம்ம பூமியுடைய வடக்கு திசையில நினைவை செலுத்தி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெறணும், மகரிஷி சக்தி பெறணும், என் ரத்தன வளங்களை கலக்கணும், உடல் முழுவதும் படரணும்னு சொல்லி நம்ம எங்க வலி வேதனை உபாதைகள் நமக்குள்ள வருதோ அந்த இடத்துல மகரிஷி சக்தி படரணும்னு நினைச்சு அதுக்கப்புறம் அந்த உணர்வோட மருந்தை உட்கொண்டோம்னா நம்முடைய எண்ணம் உணர்வு சொல் செயல் அனைத்தும் புனிதப்படுத்தக்கூடிய நிலையா தூய்மைப்படுத்தக்கூடிய நிலையா வருது. அப்ப மகரிஷி விஞ்ஞானிகள் எப்படி அவங்க வாழ்க்கையில வந்ததை சமப்படுத்துனாங்களோ அதுபோல நமக்குள்ள கோபமோ வெறுப்போ ஆத்திரமோ பயமோ துன்பமோ சங்கடமோ சலிப்போ சஞ்சலமோ இப்படிப்பட்ட உணர்வுகளை அது சீர்படுத்தப்பட போகும்போது அத்தகைய உணர்வின் அமிலங்கள் அந்த குணங்கள் நமக்குள்ள சமப்பட்டு நம்ம எப்படி ஒரு குழம்பு வைக்கிறோம்னா சுவைமிக்கதாக உருவாக்குறோமோ அதுபோல சுவைமிக்க நிலையில உமிழ்நீர் உற்பத்தியாகி அதனுடைய வடித்து அதாவது ரத்தங்கள் அது வடிக்கப்படும் போது நல்ல ரத்தமாகி இப்படி எல்லா உறுப்புகளுக்கும் உற்சாகம் ஊட்டப்பட போகும்போது அந்த நோய்க்கு காரணமான வலிக்கு காரணமான வேதனை காரணமான அணுக்கள் அதனுடைய செயல் வலு குறையப்பட போகும்போது நல்ல அணுக்கள் மீண்டும் உற்பத்தியாகி அது கிடைக்க வேண்டிய சக்தி கிடைக்கப்பட போகும்போது அந்த உடல் ஆரோக்கிய நிலை பெற முடியும். அதனுடைய அர்த்தம் வந்து நம்ம நோயே வராது, நம்ம அப்படியே வாழ முடியுங்கிற அர்த்தம் அல்ல. வீட்டுக்குள்ள தூசி வந்தால் உடம்புல தூசி பட்டா நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸில் தூசி பட்டா எப்படி அதை பரிசுத்தப்படுத்துகிறோமோ அந்த பரிசுத்தப்படுத்தக்கூடிய மார்க்கமாக தான் ஞானிகள் நமக்கு அதாவது ஆத்ம சுத்தி, அந்த ஆத்ம சுத்தியினுடைய வழித்தொடர் தான் சரீர சுத்தி. ஏன்னா அந்த சரீரத்தை வச்சு தான் அந்த ஆன்மா வளர்ச்சிக்கு வர முடியும், உயிரான்மாவும் முழுமை பெற முடியும். அந்த முழுமை பெறுவதற்கு அது வரைக்குமாவது நம்ம இந்த உடலை வலியோ வேதனையோ துன்பமோ கடுமையான நோய்களோ வராதபடி நம்ம தடுத்து அந்த நல்சக்திகளை நம்ம சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டோம்னா இந்த உடல்ல இருக்கும் பொழுது சக்தி வாய்ந்த உடல் நமக்குள்ள மகுசுகளை எடுத்து உயிரோடு ஒன்றி ஒளியா மாறலாம். அதனால தான் இங்கே மருந்து அப்படிங்கிறத நமக்குள்ள சுவாச நிலையில சீர்படுத்தக்கூடியதான் முக்கியமான மருந்து, அதை தான் செய்யணும் அப்படிங்கிறத இந்த உபதேசத்தின் வாயிலாக ஈஸ்வரப்பட்டு நமக்கு வலியுறுத்துறாங்க.